ஒன்னொன்னா ஒன்னொன்னா சேர்த்து அளப்படாது, ஒன்னொன்னா பறக்கி போடணும். வேகமாக வேகமாக பறக்குங்க. ஒன்னொன்னா ஒன்னொன்னா பறக்கு, சீக்கிரம். கை தட்டுங்க பிள்ளைங்களை, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தானே தெரியல. சீக்கிரம் சீக்கிரம். ஒன்னொன்னா சேர்த்து பறக்கிச்சுன்னா உடனே அந்த குழந்தைய தூக்கிடுங்க. ஒன்னொன்னா பறக்கல, ஒன்னொன்னா பறக்கலாம். பிள்ளைங்களை கவனிச்சிருங்க. ஒன்னொன்னா ஒன்னொன்னா. டைம் ஆகிட்டே இருக்கு. சீக்கிரம் சீக்கிரம். டீச்சர் பிள்ளைங்களை கிட்டே இருங்க. ஓகே சொன்ன உடனே தூக்கிடணும், சரியா? ஆசிரியர்கள் கவனம், பேரண்ட்ஸ் எல்லாம் தள்ளி நில்லுங்க, ஆசிரியர்கள் பக்கத்துல நில்லுங்க பிள்ளைங்க. ஓகே முடிஞ்சு. ஓடி ஓடி ஒன்னொன்னா இருக்கணும். ஒன்னொன்னா ஒன்னொன்னா கொண்டு வைக்கணும், சரியா? பாஸ்டா பாஸ்டா பாஸ்டா. டேய் அங்க நிக்கி அஞ்சனம் வந்தோடனே பிடிச்சிடணும் பிள்ளைங்களை, சரியா? அஞ்சனம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க பிள்ளைங்களை. பார்த்து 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 வேகமாக வேகமாக ஓடுங்க, பாஸ்டா. ஆ சரி சரி ஓகே. அதே ரெண்டு பேரும் பிடிங்க, அதே ரெண்டு பேரும். ஓகே சரி சரி. அவங்க ரெண்டு பேரும் இனி அடுத்துள்ள நாலு பிள்ளைங்களை வருங்க. அவங்கள இங்க ஒன்னொன்னா மாறி மாறி காலத்துல வைக்காதுங்க. ஆ ஒன்னொன்னா ஓடி ஓடி பாஸ்டா பாஸ்டா. ஒன்னொன்னா ஒன்னொன்னா எடுத்துட்டு வாங்க. ஒன்னொன்னா வேகமாக, இன்னும் வேகமாக ஓடி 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 வேகமாக. ஆ சரி, அவங்கள ரெண்டு பேரையும் முடிங்க. பட்டும் ரொம்ப வேகமா ஓடிட்ட. ஆ சரி, ஓடுங்க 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 வேகமாக. ஒன்னொன்னா ஒன்னொன்னா எடுத்துட்டு போங்க. வேகமாக வேகமாக. சீக்கிரம் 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 சீக்கிரம். கை தட்டி உற்சாகப்படுத்துங்க பிள்ளைங்களை, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஓடுங்க. ஒன்னொன்னா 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 ஒன்னொன்னா. ஆ ஆ வேகம் வேகம். சரி, அவன் ஃபர்ஸ்ட். சரி வேகமாக. ஆ சரி சரி. விஷ்ணு கார்த்திகேயன், சிவகார்த்திகேயன். ஆ வேகமாக வேகமாக வேகமாக. ஆ ஓகே. அங்க வர யோசிங்க. ஆ ஆ அவங்க மூணு பேர் கரெக்டா கரெக்டா வரிசையா வாங்க. அவன் ஃபர்ஸ்ட், அவன் செகண்ட், அவன் தேர்டு. ஓகே அதான் கரெக்ட். பலூனை ஊதி போட்டிக்கணும், ஊதி போட்டிக்கணும். வேகமாக கை தட்டி ஆ உற்சாகப்படுத்துங்க. ஆ சரி அவன் அவனே பேர் எழுதுங்க. முதல் பரிசு. ஊதி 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 போட்டீங்க. கை தட்டி உற்சாகப்படுத்து பிள்ளைங்களை. கை தட்டுங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தா எப்படி? பிள்ளைங்களுக்கு உற்சாகப்படுத்துங்க நீங்க. ஆ ஆ ஓகே ஓகே டீச்சர் முடிஞ்சு முடிஞ்சு. ராகினி செகண்ட். தம் பிடிச்சிட்டு போகாதுங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் போங்க. வேகமாக வேகமாக மாறி மாறி இடிக்காதுங்க. கையில உள்ள தண்ணி அப்படி அவசரப்பட்டு கீழே விட்டுறாதுங்க, பாட்டிலே விட்டுருங்க. கை தட்டி உற்சாகம், கை தட்டுங்க, போகாது. கை தட்டி கை தட்டுங்க, கை தட்டுங்க
அவன் தான் அவினேஷ் தான் ஃபர்ஸ்ட்.
வேகமாக. கரெக்டா பார்த்து தண்ணியை பாட்டில் விடுங்க.
ஃபர்ஸ்ட் செகண்ட் வரும்.
வேகமாக வேகமாக
அது ஃபர்ஸ்ட், இது செகண்ட்.
வேகமாக, இன்னும் வேகமாக. தண்ணியை மெதுவா கவனமாக கொண்டு விடுங்க. கை உழுவாம கொண்டு வாங்க. மாறி மாறி இடிக்கவும் கூடாது, சரியா? சீக்கிரம் சீக்கிரம் கை தட்டுங்க. என்ன பாத்துட்டீங்க? கை தட்டி உற்சாகப்படுத்துங்க பிள்ளைங்களை. நீங்க தட்டிய கை தான் அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். சோறு அடைஞ்சிருக்க பிள்ளைங்களுக்கு புது தெம்பு கொடுக்கிறது உங்க கை தட்டல் தான்.
பிள்ளை கையில சென்டர்ல விட்டு வெள்ளத்தை விழ விடாத.
வேகமாக, இன்னும் வேகமாக, வேகமாக, இன்னும் வேகமாக. ஆ ஒரு ஒரு வேகம் தான். சரி, இனி அடுத்த மூணு பேருக்கு நான்கு பேருக்கு போட்டி. வேகமாக, இன்னும் வேகமாக. கை தட்டுங்க. என்ன பார்த்துட்டீங்க? பிள்ளைங்களை கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாறி மாறி இடிக்காதுங்க. சமய வகுப்பு தலைவர் வந்து கொண்டிருக்கிறார். பிள்ளைங்களை உற்சாகப்படுத்து, கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க.
Yes.
பெற்றோர்கள் கை தட்டி பிள்ளைங்களை உற்சாகப்படுத்துங்க.
பிள்ளைங்க மாறு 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 மாறு. நீ சைடு வா, சைடு வா.
இன்னும் வேகமாக. ரெண்டு பேராச்சா? ஆ சரி, இனி ஆ ஓகே மூன்று பேர்.